உங்களுக்கு இளநரைகள் அதிகமாக இருக்கா? பத்தே நிமிஷத்தில் உங்கள் முடியை கருகருன்னு மாற்றி கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். என் கையில் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். வாஷ் பண்ணால் கூட போக மாட்டேங்குது. இந்த ஹேர் டையில் ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த பொருள் இந்த அளவுக்கு நம்ம முடியை கருமையாக மாற்றி தருமான்னு கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது. நம்ம ஹேரும் அப்படி தான் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேரை பார்த்தா நல்லா ஷைனிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. அவ்வளோ சூப்பரான ஹேர் டை. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம். வெந்தயத்துக்கு கூட நான் கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் வெந்தயத்தை வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வெந்தயமும் கருஞ்சீரகமும், வெந்தயம் ரெண்டு ஸ்பூனும் கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூனும் ஆல்ரெடி நைட்டே எடுத்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. ஊறினதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் கருஞ்சீரகமும் வெந்தயம் மட்டும் எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் தண்ணியை இருத்துட்டு நீங்கள் கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கீழே ஊற்றிட வேணாம், நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியோட போட்டு அரைச்சோம்னா கண்டிப்பாக அரைப்படாது. ரொம்ப நேரம் அரைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் நம்ம அரைச்சி எடுக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை அரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இருக்கிற தண்ணியை நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிருக்கேன். கொர கொரன்னு தான் அரைப்பட்டிருக்கு. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரையணும்னா நம்ம இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக அரைஞ்சிரும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு இருக்குது பாருங்கள். அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முடியில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு பிசுறு இல்லாமல் இருக்கும், நல்லா வழுவழுன்னு. இப்போ அரைச்சதை நம்ம பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ஒரு பவுல் அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். அரைஞ்சு நல்லா பொசு பொசுன்னு.
நல்லா எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா திக்காக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதே மிக்சி ஜாரை அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கற்றாழை தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த கற்றாழையை வந்து தோலெல்லாம் சீவணுன்ற அவசியமே கிடையாது. சைடில் முள் மட்டும் நீட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முள்ளை மட்டும் லைட்டாக நீங்கள் சீவி எடுத்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அப்படியே சீவி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. முள்ளை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவவே இல்லை, நான் அதுலேயே ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ நான் அந்த தோலெல்லாம் சீவாமே அப்படியே ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யும், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை அப்படியே வச்சுக்கலாம். இதை அப்படியே இதையும் மூடி அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க எப்பொழுதும் போல். வேறு எந்த பாத்திரத்திலும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இரும்பு கடாய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கற்றாழை ஜெல், இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசுறு இருக்குல்ல, அதனால் நம்ம ஃபுல்லாக வடிகட்டிட்டோம். இந்த மாதிரி வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம் இதை. இப்போ நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த இரும்பு கடாயில் இருக்க அயன்லாம் இறங்கும் பொழுது நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு இது மாறி வரும். கலரே அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி தான் நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா வழுவழுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அரைச்சி வச்சுருந்த இந்த வெந்தயம் கருஞ்சீரகத்தை நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
நல்லா ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. நம்ம ஹேருக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய லாங்கான ஹேராக இருந்தாலும் இந்த வந்து அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். இது குட்டியோண்ட முடினா அதிகம்தான். ப நல்ல லென்த்தியான ஹேராக இருந்தால் தாராளமாக இந்த அளவு வந்து ரொம்ப கரெக்டு. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஏன்னா வந்து வெந்தயம் சேர்த்துருக்கனால கட்டி கட்டியாக அங்கங்கே இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஏதாவது நல்லா கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கும் வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு சிலர் நினைக்கலாம் வெந்தயம் யூஸ் பண்ணால் எங்களுக்கு வந்து குளிர்ச்சி ஒத்துக்காது அப்படின்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒத்துக்குங்க. ஏன் ஒத்துக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, வெந்தயத்தை டைரெக்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு ஒத்துக்காமல் கூட போகலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதை வந்து சூடுபடுத்திடுறோம் இல்லையா, அதனால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை தாராளமாக அப்ளை பண்ணலாம். நல்லா வெயில் நேரத்தில் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கலக்க கலக்க உங்களுக்கு வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கலர் பாருங்கள் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி தான் டையை வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா அவரி பொடிங்க. இந்த மாதிரி நல்லா அவரி பொடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்த வாசி நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வேறு எதுவுமே நமக்கு சேர்க்கணுன்றது இல்லைங்க. அவரி பொடி மட்டுமே சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கட்டி தட்டவே கூடாது. அதனால தான் சொல்கிறேன், கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டுமே நம்ம வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணலாம். என்னென்னா சேஞ்ச் ஆகிறதுக்காக நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் வெளியில் வைக்க போகிறோம், அவ்வளவுதான். காலையில் ஒரு எட்டு மணிக்கு இந்த ஹேர் டையை வந்து இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பன்னெண்டு மணி போல் நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குன்ட்டு. நமக்கு பிளாக்காகவும் சேஞ்ச் ஆகலை, வேறு ஏதோ ஒரு மாதிரி கலரில் வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இந்த டையை வந்து நம்ம அஞ்சு மணி நேரம் வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. ரொம்ப சுட சுட இருக்கும்பொழுது நம்ம நம்ம மூடி போட்டு மூடக்கூடாதுங்க. இந்த பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு ஆறி இருக்குது.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். ஏன்னா இரும்பு கடாயில் இருக்கு இல்லையா, அந்த ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஆறிடும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு மணி நேரம் மட்டுமே இது இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமே நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த டையோட கன்சிஸ்டன்சி கலர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக வந்திருக்கு. கொஞ்சம் எடுத்து கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பா, பயங்கரமான கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அயன் கடாயில் வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த வெந்தயம் இந்த அளவுக்கு நமக்கு மாறி வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக வரும். சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டையை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. குளிர்ச்சின்னு நினைக்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம வந்து இதை நல்லா சூடுபடுத்திட்டோம் அப்படிங்கிற நமக்கு இது வந்து குளிர்ச்சியெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். பாருங்கள், கையில் இருக்கிற டையை கூட நான் உதறிட்டேன். என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள், அப்படியே மை மாதிரி கையில் பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியும் பத்து நிமிஷத்தில் நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். நீங்கள் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நல்லா உங்கள் முடியில் பிடிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே இல்லைன்னா சிகக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலைகள் இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சிட்டு அதனுடைய தண்ணியை எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நமக்கு நல்லா ஷாம்பு மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் கெமிக்கல் ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போ நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரிசல்ட் கிடைக்காது. நம்ம தலையில் ஊட்டி இருக்கிறது எல்லாமே அப்படியே போயிடும். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு இதை எல்லாத்தையுமே மாற்றிடலாம். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக சேஞ்ச் ஆகிருக்கு. அது மட் அது மட்டும் இல்லைங்க, அப்படியே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. கையில் தொட்டாலே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கெமிக்கல் ஹேர் டை மாதிரி நமக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்காதுங்க. ஆனால் நூற்றுக்கு எண்பது சதவீதமாவது கண்டிப்பாக நம்ம முடியை வந்து மாற்றி கொடுக்கும். அந்தளவுக்கு நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். டையோட கன்சிஸ்டன்சி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒழுக ஆரம்பிச்சிடும். இப்போ வாங்க, இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
முடி பிளாக்காக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய பேர், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. இல்லாமலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக வளர்ந்து வர முடி வந்து நிறையவே ஒயிட் ஹேர் இருக்குது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே தெரியும். ஏன்னா முடிக்கு உள்ள நிறைய ஒயிட் ஹேர் இருக்குங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த இடம்லாம் நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒவ்வொரு ஹேர் டையாக அப்ளை பண்ணுறதுனால எல்லா முடியும் நல்லா பிளாக்காகவே தெரியும். ஆனால் உள்பகுதியில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம டை அப்ளை பண்ணலாம். டைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது ப்ரஷ் வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு கையிலேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக நம்ம தொட்டு எடுத்து காட்டினேன், அதுக்கே அப்படியே பிளாக்காக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது நமக்கு. நல்லா இந்த மாதிரி முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி முதல்ல நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்பகுதியிலே அப்ளை பண்ணி, வெளியில் அப்ளை பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பிளாக்காக தானே தெரியுது, அதனால நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி உள்பகுதியில் முதல்ல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வளர்ந்து வர முடி தான் வெள்ளையாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா முடியும் எனக்கு எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பிளாக்காக மாறிடும் உங்களுக்கு. அது முக்கியமாக இந்த ஹேர் டை வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்லா இந்த காது ஓரங்களில் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. ஏன்னா மெயினாக அங்கே தான் நமக்கு தெரியும் ஒயிட் ஹேரு. உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. அப்ளை பண்ணிவிட்டு நான் சொல்ல போகிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் முடியல நல்லாவே பிடிக்கும். கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனால் நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியும் சூப்பராக பிளாக்காக மாறுங்க. உச்சியில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க.